மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் பெருவலி சுமந்தபடி ஊர்வலம் போகிறோம். எங்கள் உரிமையை கேட்டு ஊர்வலம் போகிறோம். வலி சுமந்தபடி வழி தெரியாமல் நாங்கள் போகிறோம். தொலைத்த எங்கள் உறவுகளை தேடுகிறோம். எங்கள் மண்ணில் நடந்த கொடுமைகளுக்கு நீதி கேட்கின்றோம். வலி சுமந்தபடி வழி தேடி ஊர்வலம் போகின்றோம். உலக நாட்டின் நீதி கதவுகளை திறக்க குரல் கொடுக்கிறோம். அகதிகள் அலைந்தாலும், அகதிகளாய் நாங்கள் அலைந்தாலும் உணர்வுகள் தணியாது. எங்கள் உரிமை குரல் ஓயாது. மாவீரர் தியாகங்களை நெஞ்சிலே சுமந்தபடி நடக்கிறோம். நீண்ட தூரம் நடக்கிறோம். பல ஆண்டு காலமாக நடக்கிறோம். ஒன்றுபட்டு கரங்கள் இணைந்து போகின்றோம். நாங்கள் ஒன்றுபட்டு கரங்கள் இணைத்தபடி நடந்து போகிறோம். முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு நீதி கேட்டு போகின்றோம். காணாமல் போனவர்கள் எங்கே என்று கேட்கின்றோம். நீதிவான்களே, பதில் சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். எங்கள் வலிகளை துயரங்களை அறிந்தும் மௌனம் சாதிப்பது ஏன்? ஐம்பத்தெட்டிலிருந்து இன்று வரை சிங்கள அரசும் காடியர்களும் எம்மை வெட்டி கிழித்தது, சுட்டுக் கொன்றது உனக்கு தெரியாதோ? தடை செய்த குண்டுகளை போட்டு முள்ளிவாய்க்காலில் கொன்றொழித்தது நீ பார்க்கவில்லையோ? படுகொலைக்கான சாட்சியங்கள் தந்தும் ஏன் சிங்கள அரசை கூண்டிலே ஏற்றவில்லை? படுகொலைகளுக்கான சாட்சியங்கள் நாங்கள் தந்தும் ஏன் சிங்கள அரசை கூண்டிலே ஏற்றவில்லை? இதோ பார், எங்கள் நாடு விடியும் வரை முள்ளிவாய்க்கால் பேரெழுச்சி உலகெங்கும் ஊர்வலங்கள் கூட்டங்கள் அந்த நினைவுகளோடுதான். நீதி கேட்டு போராடுவோம். விடியும் விடியும் தேசம், மலரும் எங்கள் ஈழம். மே பதினெட்டு தமிழ் இனத்தின் ஒரு துக்க நாள், கருப்பு நாள். சுற்றி வளைத்த வெட்டு வெளியிலே, சுற்றி வளைத்த வெட்ட வெளியிலே அழுகுரல் வானை பிளந்தது. முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, முள்ளிவாய்க்கால் முடிவல்ல. போரிலே இழப்பு ஒன்றும் புதிதல்ல. விளவிளவே எழுவோம், விடுதலை பெறுவோம். ஒருவேளை கஞ்சியும் இல்லாமல் கம்பி வேலிக்குள் வெட்ட வழியிலே எங்கள் இனம் பட்ட பாடு நீ அறியலையா? நீதி சொல்லும் வரை, எமக்கு நீதி கிடைக்கும் வரை எங்கள் போராட்டம் தணியாது. போராடிக்கொண்டே இருப்போம். விளவிள எழுவோம், விடுதலை பெறுவோம், விடுதலை பெறுவோம்.